வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிட்காயின்னா என்ன, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏன் இது இவ்வளவு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அதிகமாக இருக்குது, அதில் இருக்கிற சாதக பாதகங்கள் என்னென்ன இருக்குங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் பிட்காயின் டாட் ஓஆர்ஜின்னு ஒரு வெப்சைட்டு க்ரியேட் பண்ணுறாங்க. அதில் என்னென்னா ஒரு ஒயிட் பேப்பர் அப்லோட் பண்ணுறாங்க. என்ன நேம்லன்னா சக்கோசி நாட் நாக்கமோட்டோங்கிற ஒரு நேமில் ஒயிட் பேப்பர் அப்லோட் பண்ணுறாங்க. ஒயிட் பேப்பர்னால் என்னதுன்னா, எப்படி சொல்லலாம்னா, ஒரு சமையல் செய்கிறதுக்கு செய்முறை விளக்கம்னு சொல்லுவாங்கல்ல, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும், எந்தெந்த ஸ்டெப்ஸில் எல்லாம் செய்யணும்னு. அதுதான் டெக்னாலஜிக்கல் உலகில் அந்த செய்முறையை செய்கிறதுக்கு நம்ம அந்த செயல்முறையை தான் என்ன சொல்லுவோம்னா ஒயிட் பேப்பர்னு சொல்லுவோம். இந்த ஒயிட் பேப்பரை பார்த்துக்கிட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸும் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸும் அதில் இருக்கிற செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க, ஒரு சாஃப்ட்வேராக க்ரியேட் பண்ணுறாங்க. அதுக்கு தக்கன ஹார்ட்வேரும் டிசைன் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஓகேவா? உதாரணமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு லட்சம் பிட்காயின் தான் மேக்ஸிமம் இருக்கணும். இப்போது இந்தியன் ரூபாயை அச்சடிக்கிற மாதிரி அன்லிமிட்டடாக அச்சடிக்கலாம், யூஎஸ் டாலரையும் அன்லிமிட்டடாக அச்சடிக்கலாம், அப்படியெல்லாம் இல்லை. மேக்சிமமாக இருபத்தி ஓரு லட்சம் பிட்காயின் மட்டும்தான் உலகத்தில் இருக்க முடியும். அது ஒரு ரூல். அதே மாதிரி இப்போது மைனஸ் அதை க்ரியேட் பண்ணுறதுக்கு அந்த ஹார்ட்வேர் ப்ரொவைட் பண்ணுவாங்க இல்லை, அவங்கள என்னென்னா மைனஸ்ன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எவ்வளவு கமிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே இருக்குது. அதில் இந்த மைனஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஹார்ட்வேர் சப்போர்ட் கொடுப்பாங்க. ஹார்ட்வேர் சப்போர்ட்னால் இது ஒரு டிஜிட்டல் கரன்சி, அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கம்ப்யூட்டேஷ்னல் பவர்ஸு, அதாவது கம்ப்யூட்டர் மாதிரி ஜிபியூன்னு சொல்லுவாங்க. நமக்கு கம்ப்யூட்டரில் இருக்கிறது சிபியூ, அதில் ஜிபியூ அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதில் தான் என்னது இந்த பிட்காயினோட சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த மைனஸுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த அல்காரிதம் படி இவங்களுக்கு ஒரு ஃபீ மாதிரி கிடைக்கும். ஓகேவா? இந்த மைனஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தா ஓராயிரம் மைனஸுக்கு கிட்டே இருப்பாங்க உலகம் மொத்தம் பிட்காயின் மைனஸ்ன்னு சொல்லிட்டு. அதுங்க என்ன க்ரியேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிளாக்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்க. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு பிளாக், அது தான் ஜெனிசிஸ் பிளாக்னு சொல்லுவோம். அது எப்போ க்ரியேட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜான் த்ரீ டூ தௌசண்ட் நைனில் தான் ஃபஸ்ட்டு ஜெனிசிஸ் பிளாக்கு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுதான் பிளாக் செயின் டெக்னாலஜி. இந்த பிளாக்கை அடுத்து ஒரு செயினாக என்ன பண்ணுவாங்க, அடுத்த பிளாக்கு க்ரியேட் ஆகும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் தாண்டி அடுத்த பிளாக் க்ரியேட் ஆகும். ஒவ்வொரு டென் மினிட்ஸுக்குமே பிட்காயினை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும், ஒரு பிளாக் ஜென்ரேட் ஆகி அதில் என்ன ஆகும், செயின் மாதிரி கனெக்ட் பண்ணிகிட்டே போவாங்க. இந்த பிளாக்குக்குள்ளே என்ன இருக்கும்? பிளாக்குக்குள்ளே என்ன இருக்குன்னா இந்த டிரான்சாக்ஷன் யார்கிட்டேருந்து எவ்வளவு பிட்காயின் போயிருக்கு அந்த டிரான்சாக்ஷன்லாம் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, கிரிப்டோ கிராஃபிக் ஹேஷ் வேல்யூவாக மாற்றுவாங்க. ஓகேவா? அதை தான் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் அதுக்கு கம்ப்யூட்டேஷனல் பவர் வேணும். அதுக்காக தான் அந்த சாஃப்ட்வேர் தேவை. அதில் மட்டும் இல்லாமல் இந்த மைனர்ஸ் ப்ரொவைட் பண்ணுற ஹார்ட்வேர்ஸும் தேவை, அதாவது ஜிபியூஸ் தேவை, பவர் சப்ளை தேவை. ஓகேவா? இந்த மைனர்ஸ் தான் அந்த ஹார்ட்வேர் பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே இந்த பிட்காயினோட சாஃப்ட்வேர் ரன் ஆகுது. இதுதான் இந்த டிஜிட்டல் கரன்சி, கிரிப்டோ கரன்சி பிட்காயினோட இது. இதே மாதிரி கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கிரிப்டோ கரன்சிஸ் வந்துச்சு. இதில் சில வேறுபாடுகளோட என்ன ஆகும், இந்த கிரிப்டோ கரன்சிஸ் ஒர்க் ஆகும். மேக்ஸ் எல்லாமே என்னது பிளாக் செயின் டெக்னாலஜி தான். இதில் செக்னா டெக்னாலஜியில் சின்ன சின்ன வேறுபாடுகளோட வேறு வேறு கிரிப்டோ கரன்சிஸ் ஒர்க் ஆகும். இதில் மெயினாக இருக்கிற டிஃப்ரென்ஸு கிரிப்டோ கரன்சிக்கும் நார்மல் பேங்கிங் டிரான்சாக்ஷனுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு நீங்கள் பணம் அனுப்புகிறீங்கன்னா, பேங்க் சிஸ்டம் மூலமாக அனுப்புகிறீங்கன்னா பேங்க் என்னது, பேங்க் கண்டிப்பாக அவசியம். நீங்கள் பேங்க்கில் போய் இப்போ அவங்க அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, அந்த அக்கௌண்ட்டில் பணம் போடுவீங்க. பேங்கில் இருந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் வேறு ஒருத்தருக்கு அனுப்புகிறீங்கன்னா அதை செக் பண்ணிவிட்டு அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்கர் செக்கர்னு. இப்போ நீங்கள் ஒரு ஐநூறுரூபா உங்கள் எஸ்பிஐ பேங்க்லேருந்து கனரா பேங்க்குக்கு அனுப்ப ட்ரை பண்ணுறீங்க, வேறு ஒருத்தருக்கு கனரா பேங்க்குக்கு அனுப்ப ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன ரிக்வஸ்ட் செலக்ட் பண்ணுவீங்க, எப்படி ஐநூறுரூபா எனக்கு அனுப்பணும்னு. ஓகேவா? இந்த நீங்கள் என்னென்னா மேக்கர், அதுக்கடுத்து செக்கர்னு ஒருத்தர் இருப்பார். அவங்க என்ன பண்ணுவாங்க, இது செக் பண்ணுவாங்க. என்ன செக் பண்ணுவாங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நீங்கள் கொடுத்த அட்ரஸ்ஸு, அதாவது டூ அக்கௌண்ட் நம்பர், அந்த வேலிடானதா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அந்த டிரான்சாக்ஷனை ப்ரொசீட் பண்ணுவாங்க. கிரிப்டோ கரன்சியில் இருக்கிற மிகப்பெரிய விஷயம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாஃப்ட்வேர் இருக்குல்ல, அந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணுதுன்னா பேங்கையே ரீப்ளேஸ் பண்ணுது. பேங்கே தேவையில்லை. அதாவது பேங்கிங் சிஸ்டம்ங்கிறது சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் சொல்லுவோம். ஏ பேங்க் இருந்தால் மட்டும்தான் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் இப்போ இருக்கிற சிஸ்டத்தில். ஆனால் இந்த இந்த கிரிப்டோ சிஸ்டத்தை என்ன சொல்லுவோம்னா டீசென்ட்ரலைஸ்டு சிஸ்டம். இப்படி ஒரு சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம்னு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த மைனஸ் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் மைனஸ் பிட்காயினுக்கு இருக்காங்க உலகம் மொத்தமாக சேர்த்து. அதில் கொஞ்சம் அழிஞ்சு போனாலும் கூட, ஏதாவது டி நேச்சுரல் டிஸ் டிசாஸ்டர் ஆகிட்டு அதனால அழிஞ்சு போனால் கூட மீதி இருக்கிற நோட்ஸ் எல்லாமே சேர்ந்து என்ன ஆகும், அந்த சிஸ்டம் ஒர்க் ஆகும். ஆனால் பேங்க் இல்லைன்னா நார்மலாக நமக்கு இருக்கிற பேங்கிங் சிஸ்டம் என்ன ஆகாது, ஒர்க்கு ஆகாது. யாருடைய சூப்பர்விஷனும் தேவையில்லை. அதனால தான் இதை டீசென்ட்ரலைஸ்டுன்னு சொல்கிறோம். ஓகேவா? இதுதான் கிரிப்டோ கரன்சியோட மேஜர் எய்மாக இருக்குது. அதாவது பிட்காயின் எப்படி வெற்றிகரமாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிச்சு, எப்போது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஸ்டார்டிங்கில் அது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிச்சு. இது வரைக்கும் அது என்னதாகிட்டு இருக்குது, ஒர்க் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒருக்காவும் இந்த ஹார்ட்வேர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கல்ல, மைனஸ் அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஃபீ என்ன ஆகும், ஹாஃப் ஆகும். ஓகேவா? அது என்னது பிட்காயின் ஹாஃபிங்னு ஒரு ஈவெண்ட் சொல்லுவாங்க. அது நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அப்படியே நடந்துட்டு இருக்கும். ஓகே, இதில் இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது என்ன பண்ணுது, இதில் இருக்கிற சாதகங்கள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இதுலேயே என்ன பண்ண முடியும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இது டிரான்ஸ்பரண்ட், யாருக்கு எவ்வளவு இது போகுது. பிட்காயின் எக்ஸ்ப்ளோரர்னு ஒரு சைட் இருக்குது, அதில் எந்த அட்ரஸ்லேருந்து எந்த அட்ரஸுக்கு எவ்வளவு பிட்காயின்ஸ் போகுதுன்னு எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்க முடியும். இதில் யாருமே ஃபோர்ஜரி பண்ண முடியாது, எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். ஓகேவா? அப்படி ஒரு டிரான்ஸ்பரண்டானது. அதுவும் இல்லாமல் வேர்ல்டு லெவலில் யாருக்கு வேணாலுமே வித்தின் மினிட்ஸில் என்ன பண்ண முடியும், பணத்தை அனுப்ப முடியும். பேங்கிங் சிஸ்டத்தில் தான் அது டிலே ஆகும், ஆனால் இது ரொம்ப சீக்கிரமே பேங்கிங் சிஸ்டத்தை விட எஃபிஷியண்ட்டாக அனுப்ப முடியும். டிஜிட்டல் வேர்ல்டு இருக்கிறதுனால பல விஷயங்களோட இந்த கிரிப்டோ கரன்சிஸை என்ன பண்ண முடியும், இன்டகிரேட் பண்ண முடியும். அப்படி இதில் இருந்து இது ஒன் இந்த பிளாக் செயினோட ஒன் ஆஃப் the application தான். இதே மாதிரி பிளாக் செயின் டெக்னாலஜியை நிறைய ஃபீல்டுகளையும் கொண்டு வர முடியும். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதில் இருக்கிற பாதகங்களாக என்ன பார்க்கப்படுதுன்னா பார்த்தீங்கன்னா, இப்போது குறிப்பாக இந்த பிட்காயின்னு ஒரு கிரிப்டோ கரன்சி, அதை தவிர நிறைய கிரிப்டோ கரன்சி இருக்குது. ரிப்பிள்னு ஒரு இருக்குது, அடான் இருக்குது, அப்படி கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேலே கிரிப்டோ கரன்சிஸ் இருக்குது. இதில் பாதிக்கு மேற்பட்ட அந்த கிரிப்டோ கரன்சிஸை க்ரியேட் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பேஸ்டு கம்பெனிஸாக இருக்குது. இப்போது நம்ம இந்திய மக்கள் நிறைய பேர் கிட்டத்தட்ட ப பத்து கோடிக்கு கிட்ட பிட்காயின் இந்த கிரிப்டோ கரன்சிஸில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, இந்தியன் பேங்கிங் சிஸ்டத்தில் அல்லது இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் அந்த பணமெல்லாம் என்னது அமெரிக்கன் கம்பெனிகளுக்கு வளர்ச்சிக்கு வேண்டி வெளியில் போகுது அப்படின்னு ஒரு என்னது பிரச்சனை ஆகுது. இதனால் என்ன ஆகும், பேங்கிங் சிஸ்டம் பேங்கில் பணம் வராது, பேங்கு கம்பெனிஸு இந்தியன் கம்பெனிஸுக்கு ரூபா கொடுக்க முடியாமல் ஆகும். அதனால் என்னது இந்தியாவோட வளர்ச்சி அது கம்மியாகிட்டே வரும். இதனால் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ், அதாவது கிரிப்டோ கரன்சியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் எடுக்கிறீங்கன்னா என்னது முப்பது பர்சன்டேஜ் வரி கட்டணும் அப்படின்னு கொண்டாந்தாங்க. அதாவது பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா ரிட்டர்ன் கிடைக்குதுன்னா அந்த லாபம் கிடைச்ச பத்தாயிரத்தில் மூவாயிரம் ரூபா.